அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தானங்கள் சிறந்தது எந்த தானம் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தானங்களில் அன்னதானமும் வஸ்திர தானமும் தண்ணீர் தானமும் சிறந்தவை. அன்னதானம் ஒருவருடைய பசியை போக்கும், வஸ்திர தானம் ஒருவருடைய மானத்தை காக்கும், தண்ணீர் தானம் ஒருவருடைய தாகத்தை தீர்க்கும். அன்னதானம் ஒருவருடைய பசியை போக்குவதால் அந்த வயிறு தானம் செய்தவனை வாழ்த்தும். அந்த அரிசியும் நாம் எடுத்த பிறவி பிறருக்கு பயன்பட்டதே என்று சந்தோஷப்படும். ஒருவருக்கு பணமாக கொடுத்துவதை உதவுவதை விட உணவளிப்பது சிறந்தது. பணமாக கொடுத்தால் அதை வீண் செலவு செய்ய அவர் முற்படுவார். அது உங்களுக்கு கண்டிப்பாக பலன் தராது. அதனால் நீங்கள் அவருக்கு முயன்ற வரை உணவாக கொடுத்தால் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். உணவாக கொடுத்தால் அதை சாப்பிடாதவன் பயன்படுத்துவான். அதனால் அன்னதானம் சிறந்தது. அதே போல ஆடை தானமும் சிறந்தது. ஒரு ஏழை கிழிந்த ஆடை உடுத்தி கொண்டு மானத்தை காத்து கொள்ள முடியாமல் வருந்தப்பட்டு கொண்டிருப்பான். அப்படிப்பட்டவனுக்கு ஆடை தானம் செய்தால் அவனது மானம் காப்பாற்றப்படும். இது மிக சிறந்ததாக பார்க்கப்படுகிறது. அதுபோல தாகமாக உள்ளவனுக்கு தண்ணீர் தானம் செய்தால் அதை அவன் குடித்துவிட்டு தாகம் தீர்ந்து சந்தோஷப்படுவான். அதற்காகத்தான் வெயில் காலத்தில் ஆங்காங்கே தண்ணீர் பந்தல் வைத்து நன்மை செய்கிறார்கள் மக்கள். கோவிலில் உள்ள திருவுருவங்களுக்கு புதிதாக துணிகளை காணிக்கை அளித்தால் அணிந்தவர்களுக்கு துணி பஞ்சம் இருக்காது. சில கோவில்களில் நல்ல பட்டு வேட்டி பட்டு புடவைகளை பகவானுக்கு சாத்துகிறார்கள் பக்தர்கள். அதை மறுநாளே ஏலம் விட்டு விடுவார்கள் கோயிலைச் சேர்ந்தவர்கள். இப்படி சில இடங்களில் நடப்பதுண்டு. சில பெரிய கோயில்கள் இப்படி பகவானுக்கு சார்த்தப்பட்ட துணிகளை பெயர், தேதி, வருடம் வரை எழுதி வைத்திருப்பார்கள். ஒரு வருடத்திற்கு எப்போது போய் கேட்டாலும் எடுத்து காட்டுவார்கள். ஒரு வருடம் ஆன பின்புதான் ஏலம் விடுவார். இதில் இறைவனுக்கு துணி காணிக்கை கொடுத்தவனுக்கு புண்ணியம் உண்டா என்றால் உண்டு. அதன் பிறகு அதை கோவிலை சேர்ந்தவர்கள் என்ன செய்கின்றனர் என்று கவலைப்பட நீங்கள் வேண்டியதில்லை. நீங்கள் இறைவனிடம் ஒப்படைத்து விட்டீர்கள். அதை இறைவன் கணக்கில் எடுத்துக் கொள்வார். பசுவும் கன்றுமாக தானம் செய்கிறார்கள். தெருக்கோடி போனதும் பசுவையும் கன்றையும் மேற்கூறுவருக்கு விற்று விடுகிறார்கள். தானம் வாங்கியவன் தானம் கொடுத்தவனுக்குத்தான் பலம் உண்டு. தானம் வாங்கியவன் அதை என்ன செய்கிறான் என்று கவலைப்பட வேண்டியதில்லை. இறைவனுக்குத்தான் பலன் கிடைத்து விட்டது என்று நீங்கள் கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு தான் நீங்கள் தானம் செய்ய வேண்டும். முக்கியமாக எதை செய்தாலும் முக்கியமாக செய்துவிட்டு அதனை பலனை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்க கூடாது. புண்ணியம் செய்தால் என்ன பயனா? இதை பாருங்கள். செருப்பு தைத்தவன் ஒருவனிடம் செருப்பு வாங்கிவிட்டு பணம் கொடுக்காமல் ஏமாற்றி விட்டான் ஒருவன். செருப்பு தைத்தவன் காலமாகி பரலோகத்தில் உட்கார்ந்திருந்தான். ஏமாற்றியவனும் காலமாகி பரலோகம் வந்தான். அவனை பார்த்ததும் என்னிடம் வாங்கி செருப்புக்கு பணம் கொடுக்காதால் வழிவிடுவேன் என்று சொல்லி செருப்பு தைப்பவன் வழியை மறைத்தான். பரலோகத்தில் பணம் ஏது? ஏமாற்றியவன் வழி தெரியாமல் திண்டாடினான். அப்போது அங்கு வந்தார் ஒரு அந்தணர். விஷயத்தை தெரிந்து கொண்டு தன் உடலில் இருந்து செருப்பு அளவு சதையை வெட்டி செருப்பு தைப்பவனிடம் கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்ட செருப்பு தைப்பவன் ஏமாற்றியவனுக்கு வழிவிட்டு சென்று விட்டார். அந்தணருக்கு தன் சதையை வெட்டி கொடுத்த இடத்தில் உடனே சதை வளர்ந்து விட்டது. எப்படி என்றால், இந்த பூலோகத்தில் வாழும்போது ஒரு நாள் குளங்கரையில் இருந்த ஒரு அரச மரத்துக்கு ஒரு செம்பு தண்ணீர் தானம் ஊற்றியிருக்கிறார். அந்த புண்ணியத்தின் பலனாக சதை அருந்த இடத்தில் சதை வளர்ந்து விட்டது. இந்த அன்னரனும் இந்த அந்தணரும் புண்ணியலோகம் சென்றார். அரச மரத்திற்கு ஒரு சம்பு தண்ணீர் தானம் செய்ததே அவ்வளவு பெரிய புண்ணியம் என்றால், ஒரு அரச செடி வைத்து தண்ணீர் ஊற்றி வளர்த்தால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும் என்பதை கண்டிப்பாக நீங்கள் யோசிக்க வேண்டும். வாழ்வில் எத்தனையோ காரியங்கள் செய்கிறோம். அதில் சில நல்ல காரியங்களும் செய்து புண்ணியம் சேர்த்து கொள்ள வேண்டும். இது நல்லதாக பார்க்கப்படுகிறது. இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் பொருளும் அதனால் ஏற்படும் பலன்களும் கண்டிப்பாக நல்ல பலன் கொடுக்கும். பல வகைகள் ஜன வசீகரம், பஞ்சாமிர்தம் வெற்றி தரும், தீர்க்க ஆயுள் தரும். அடுத்ததாக பால் ஆயுள் விருத்தியை தரும், தயிர் தீர்க்கடாட்சம் தரும், ஞானத்தை தரும், தேன் சங்க வேதன்மை தரும், நெய் சுகவாழ்வு மோட்சம் தரும், விபூதி தானம் ஞானம் தரும், கரும்பு சர்க்கரை பல வகையை அடுத்ததாக பல வகையான பகைவர்களை ஒழிக்கும், இளநீர் தானம் நல்ல மட்கப்பேறு உண்டாகும், நல்ல யோகம் தரும், போகம் பன்னீர் புகழான வாழ்க்கையை தரப்போகிறது, சுவர்க்க போகும். அடுத்ததாக நல்லது கொடுக்கும். வஸ்திரம் வெகுமதி புஷ்பம் சந்தோஷம் கற்பூரமான இருக்கிறது. கற்பூர தானம் அத்தவை முக்தி குங்குமம் மங்களம் மாப்பொடி கவலையுரை உடனே தீர்க்கும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அபிஷேகம் இந்த பொருட்களை தானம் செய்து கொடுத்தால் நல்ல பலன் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.